Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்ந்தா இப்படி தான் வாழணும். என்னடா வாழ்ந்தா இப்படி தான் வாழணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் என்ன சொல்லியிருக்கேன் சொல்ல போகிறேங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது நல்லா புரியும். ஓகேங்களா? என்னென்னா, இப்போ நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் வாழணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், குறிக்கோள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோடய ஆசைகள்லாம் என்ன அப்படின்னா, நான் குடும்பத்தோடு என்னோடய ஹஸ்பண்ட் என் கூட நல்லா அன்பாக பேசணும், பழகணும், சந்தோஷமாக இருக்கணும், எனக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அக்கறையாக பார்த்துக்கணும், பாசமாக இருக்கணும், என் பிள்ளைகளை வந்து நான் நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்கணும், அவங்க நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், ஒரு பெரிய ஜாப்க்கு போகணும். அடுத்து என் குடும்பத்தை வந்து அதாவது பத்து ரூபா காசுனாலும் வந்து கடன் இல்லாமல் சந்தோஷமாக கொண்டு போகணும். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழணும். கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. கடனே இல்லாமல் இருக்கு வரவை வச்சு நம்ம குடும்பத்தை நடத்திட்டு போயிருக்கணும். எவ்வளோ வருமானம் வருதோ அதை வச்சு குடும்பத்தை நடத்திட்டு போய் போயிடணும். சி கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கணும். ஏன்னா அப்போ தான் பின்னாடி ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது அந்த காசு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சே ச அதாவது சேமிப்பு ப வைக்க பழகிக்கணும், சேமித்து வச்சு பழகிக்கணும். சரிங்களா? இது வந்து நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் இந்த பழக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும். சிறு சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. வாழ்க்கைக்கு பணம் தான் இப்போ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால வந்து பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க பழகிக்கணும். குடும்பத்தில் வந்து நம்ம நல்லா நம்ம வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்களை கெடுத்து வாழணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும். முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதாவது ஆதரவற்றவர்கள், ஊனமுற்றவர்கள் அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணணும், அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். இப்போ பிறந்த நாள் அப்படின்னு கல்யாண நாளுன்னு வரும்போது காசு பணத்தை இறைக்காம அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடை கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அப்போ அந்த சந்தோஷம், அவங்க சந்தோஷப்படும் போது அதை பார்க்கும்போது நம்மளோட மனசும் சந்தோஷப்படும், நம்ம வாழ்க்கையும் நம்மளோட ஆயுளும் கூடுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால எப்பயுமே வந்து அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாமல் முடிஞ்சளவு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பழகிக்கணும். காசு பணம் இருக்குங்கிறதுக்காக ஆடம்பரமாக வா வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. கா காசு பணம் இல்லைனாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக பட்டுக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் ஆசை இருக்கும், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்படி தான் இருக்கணும், என் கூட மட்டும்தான் பேசணும், என் என் குடும்பத்தை மட்டும்தான் பார்க்கணும். ம அதாவது ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, நம்ம கூட நல்லா பேசணும், பழகணும், நம்ம கூடயே சந்தோஷமாக இருக்கணும்னு தோணும். இருந்தாலும் அடுத்தவங்க கூட பேசினா நம்மளுக்கு கோவம் வரும்ல. அது வந்து ஒரு என்ன அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம வந்து நம்மக்கிட்ட நல்லா பேசாமல் அடுத்தவங்ககிட்ட போய் நல்லா அன்பாக பேசுனாங்கன்னா நம்மளுக்கு எப்பயுமே கோவம் வரும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இல்லாமல் தன்னோட ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். தன்னோட ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நம்ம சந்தோஷமாக வாழ்க்கையை கொண்டு போகணும், சரிங்களா? உனக்கு பிடிக்காத, அதாவது ஹஸ்பண்டுக்கு பிடிக்காத ஒய்ஃப் பண்ணக்கூடாது, ஒய்ஃப் பிடிக்காத ஹஸ்பண்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஏதாவது சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம குடும்பத்தில் வந்து எந்த ஒரு விரிசலும் வராது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் முக்கியமாக. ஏன்னா பிடிச்ச விஷயங்களை அவங்கள பிடிச்ச விஷயங்களை பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தணும். பிடிக்காத விஷயங்களை பண்ணி அவங்கள கோவப்படுத்தக்கூடாது, சரிங்களா? முடிஞ்ச அளவு பிடிக்காத விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. குடும்பத்துக்கு ரொம்பவும் முக்கியமானது ஒன்று என்னன்னா, குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ணாதீங்க. தன்னோட ஒய்ஃப், அதாவது அடுத்தவங்கள பற்றி தன்னோட ஒய்ஃப்கிட்டயோ ஹஸ்பண்ட்கிட்டயோ வந்து பெருமையாக பேசக்கூடாது, சரிங்களா? அடுத்தவங்கள கம்பேர் பண்ணி பேசாதீங்க. அடுத்த குடும்பத்தை வந்து கம்பேர் பண்ணி பேசாதீங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். என்னன்னா இப்போ வந்து அடுத்தவங்க வந்து கார் வச்சுருக்காங்க, பங்களா வச்சுருக்காங்க, நகை வச்சுருக்காங்க, அவ்வளோ வச்சுருக்காங்க, இவ்வளோ வச்சுருக்காங்க, அதை பேசுறதுனால நம்மளுக்கு ஒன்றும் ஆக போகிறது. அந்த மாதிரி நம்ம வரணும்னா நம்மளுக்கு உழைப்பு முக்கியம். நம்மளும் உழைச்சாதான் அந்த மாதிரி நம்ம முன்னேற முடியும். வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் வந்து உழைப்புங்க. உழைச்சோம்னா கண்டிப்பாக நம்மளும் ஒரு காலத்தில் வந்து முன்னேறுவோம். வாழ்க்கையில் அவங்கள மாதிரி வரணும் வருவோம் அப்படின்னா அதுக்கு கடும் முயற்சி இருக்கணும், உழைப்பு இருக்கணும், கடும் உழைப்பு. அதை நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த காலத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும். ஹஸ்பண்ட் மட்டும் வேலைக்கு போகிறாங்க, ஆம்பளை தான் வேலைக்கு போகணும், பொம்பளை வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்களா, பொம்பளை நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்ச வேலையை வந்து ஏதாவது ஒரு பண்ணி ஏதாவது ஒரு வருமானத்தை ஏர்ன் பண்ண பழகிக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து குடும்பத்தை கொஞ்சம் ஓரளவா ஓரளவாவது ரன் பண்ண முடியும், எந்த கஷ்டங்களும் குறைக்க முடியும், சரிங்களா? ஒரு ஆளாக சம்பாரிச்சாங்கன்னா அவங்க வந்து வீட்டு செலவு பார்ப்பாங்களா, இல்லை இதை சீர்வரிசை செய்யணும், அடுத்து வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு அப்படிங்கிற நிறைய செலவுகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஏதாவது ஒரு வருமானம் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குடும்பத்தை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். கடன் வாங்காமல் அதிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். முடிஞ்ச அளவு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா இப்போ என்னன்னா, கடன் வாங்கினோம்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதை வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பெருசாக தெரியாது, சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதை கட்டும்போது தான் கஷ்டமாக தெரியும். ஏன்னா இப்போ ஒருத்தர்கிட்ட வாங்குகிறோம், அதை கட்டுறோம்னா ஒன்றும் தெரியாது. இப்போ பத்து பேர்கிட்ட வாங்குகிறோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம எப்பட்றா நாளைக்கு அதை கடன் கொடுக்கறது, கொடுக்கலைன்னா அவங்கள்ட்ட பேச்சு வாங்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே நம்மளுக்கு வந்து வீட்டிலையே நம்ம சொந்த வீட்டில் வந்து நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க கடன்காரங்க, கடன் கட்டு அப்படிங்கிறனால நம்ம வீட்டை விட்டு எங்கிட்டாவது வெளியில் போகிற மாதிரி வர்ற நேரத்துக்கு நம்ம ஓடி ஒளிஞ்சிற மாதிரி ஆகி போயிடும். அதனால வந்து முடிஞ்ச அளவு கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு நம்மளுக்கு என்ன வேலைக்கு தெரியுதோ, வே தெரிஞ்ச வேலைக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அந்த வருமானத்தை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ண பழகிக்கணும், சரிங்களா? அப்போ தான் குடும்பம் வந்து எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்துக்கு முக்கியம் வந்து காசு பணம் முக்கியம் இல்லைங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சந்தோஷமாக இருந்தால் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. பிள்ளைகள் படிப்பும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து முடிஞ்ச அளவு குடும்பத்தில் வந்து சண்டை வருது அப்படின்னா குழந்தைகளுக்கு முன்னாடி வந்து சண்டை போடாதீங்க. குழந்தைங்க முன்னாடி சண்டை போட்டிங்கன்னா அவங்க மனசு வந்து வேதனைப்பட்டுரும். அதனால முடிஞ்ச அளவு குழந்தைகள முன்னாடி வச்சு சண்டை போடாதீங்க.
நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுங்க. ஏன்னா நம்ம பேசுகிற பழக்க வழக்கங்கள், நம்ம நடந்துக்கிற பழக்க வழக்கங்கள் அதுதான் தன்னோட பிள்ளைகளும் கற்றுக்குவாங்க. அதனால நம்ம நல்லா பேச்சு வந்து நல்லா கெட்ட வார்த்தைகள் சொல்லிக் கொடுக்காதீங்க. நல்ல படிப்பு சொல்லிக் கொடுங்க. ஹோம் ஒர்க் அந்தந்த டயத்துக்கு முடிக்கணும். படிப்பு தான் ரொம்ப முக்கியம், வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியங்கிறத பிள்ளைகளுக்கு புரிய வைங்க. எல்லாமே என்னென்னா காசு பணம் முக்கியம்தான். அதோட குடும்பத்தில் எப்படி எப்படி அனுசரித்து போகணும், அக்கறையாக நடந்துக்கணும், அன்பாக பாசமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், பொறுமையாக இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு விஷயமா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. கொ சொல்லிக் கொடுத்து வளர்த்தா தான் குழந்தைங்களோட வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஆடம்பர வாழ்க்கையை ஆசை காட்டி வளர்க்காதீங்க. இருக்கிறத வச்சு நல்லது பண்ணணும், இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும் எப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைங்க. கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுறதோட ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்குங்க. பாயிண்ட்ஸ் கிடைக்கிறது கிடச்சுன்னா என்னோடய வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் போகும். அதனால் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. அதனால் ஹைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? டெய்லியுமே வீடியோஸ் போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், லைவ் போட்டுருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவுமே பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான், ப்ரோஜனமான வீடியோ தான். Motivational skin and hair tips கொடுத்துருக்கேன், சமையல் டிப்ஸ் கொடுத்துருக்கேன், டெய்லி விழா கொடுத்துருக்கேங்க. எல்லாத்தையுமே பாருங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே பாய்ங்க, பாய்.